இயல் 1. செய்யுள். வாழ்த்து. பாடம் அறிமுகம். அருட்பெருஞ்சோதியாய் விளங்குபவன் இறைவன். தில்லை நடராச பெருமான் உலகெலாம் என்று அடியெடுத்துக் கொடுக்க சேக்கிழார் பாடினார். வாழ்க்கை மதிப்பு. இறைவனை வணங்குதல். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அல்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சேக்கிழார். பாடலின் பொருள்: உலகிலுள்ள அனைத்திற்கும் அரியவனாய் இருப்பினும் தன்னை யாவரும் எளிதில் கண்டு வணங்கி உய்ய வேண்டும் என்ற பெருங்கருணை உடையவன். பிறைமதியையும் கங்கை நீர் நிறைந்த சடையையும் உடைய ஒளி உருவானவன். திருச்சிற்றம்பலத்தே ஆனந்த கூத்தாடியவன். அவ்விறைவனின் சிலம்பணிந்த திருவடிகளை வாழ்த்தி வணங்குவோம். ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் சேக்கிழார். பிறந்த ஊர் குன்றத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம். இயற்பெயர் அருண்மொழிதேவர். பணி அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராய் திகழ்ந்தவர். பட்டப்பெயர்கள்: உத்தம சோழ பல்லவர், தெய்வ சேக்கிழார். காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. நூற்குறிப்பு. இப்பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பாடல் பெரிய புராணம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ள வாழ்த்து பாடலாகும். தில்லை நடராச பெருமான் உலகெலாம் என்று அடியெடுத்துக் கொடுக்க சேக்கிழார் பாடியதாக கூறுவர்.